வணக்கம். நம்முடன் தமிழகத்தின் அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்களின் முன்னத்தியேர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இணைந்துள்ளார்கள். தமிழக அரசியல் களத்தை அணு அணுவாக படித்து அதை பொது ஊடகங்களில் பொதுமக்களுடன் பகிர்ந்ததில் இவருடைய பங்கு மிகவும் பெரியது. இன்று நம்முடன் Stalin அவர்களுடைய எழுச்சி, வெவ்வேறு தேர்தல்களில் அவருடைய திட்டமிடல், 2026 தேர்தலுக்கான Stalin உடைய உத்தி என்னவாக இருக்கும் என்பது குறித்து விரிவாக பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் perumalmani.
ஐயா, இந்த களத்தை நீங்கள் ரொம்ப நெருக்கமாக கவனிச்சுட்டு வரீங்க. உங்களுடைய சில வாக்கியங்கள் ஒரு சூத்திரத்தை போல தமிழக அரசியல் அரங்கில் பயன்படுத்தப்படுகிறது. அதில் நீங்கள் சொல்லுகிற ஒரு விஷயம், உத்தியிலும் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வதிலும் ஐயா Stalin அவர்கள் ஐயா கலைஞர் அவர்களையே தாண்டி போய்விட்டார். அவரை நீங்கள் ஒரு சில கள அரசியல், தேர்தல் அரசியலுக்கு ஐயா காமராஜுடன் கூட நீங்கள் ஒப்பிட்டு தரவுகளை முன்வைக்கிறீர்கள். அவருடைய இந்த சமீபத்திய எழுச்சியையும் நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் திமுகவை அரியணை ஏற்றிய அந்த இடத்துலேருந்து நம்ம போகலான்னு நான் நினைக்கிறேன்.
Stalin மிகப்பெரிய புத்திசாலித்தனமான பிராக்டிக்கல் யதார்த்த அரசியல் தெரிஞ்ச ஒரு பெரிய அரசியல்வாதி. அதனால தான் அவர் டிசிஷன் மேக்கிங்கில் கலைஞர், புரட்சி தலைவி, மக்கள் திலகம், இந்த திராவிட இயக்க தலைவர்கள் வரலாற்றில் அவங்க பாணி அரசியலில் அவங்க செய்த தவறுகள்ல இருந்து பாடம் படித்து தன்னை மேம்படுத்தி சாதிச்சிட்டு இருக்கிறாரு. வெளியே அவரை வந்து ஒன்றும் தெரியாதவர், கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளில் பலர் விமர்சிக்கிறாங்க. நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலை. ஸோ அவரை வந்து ஒரு கோமாளி மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குறாங்க. ஆனால் really very sharp edged intelligent brain உள்ள ஒரு லீடர் மு.க. Stalin. நான் அவரை ஒரு 7 நிமிஷம் சிஷ்யம் ஒருத்தன் தான் பார்த்துருங்க சார் பார்த்துருங்க சார்ன்னு சொன்னான். அந்த கேசி பழனிசாமி இல்லை திருமணத்தை போயிட்டு வரும்போது அப்போ தினேஷ் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டேன். நான் ஏர்போர்ட் முடிஞ்சு பின்னாடி வந்துட்டு இருந்தேன். உடனே நான் சொன்னேன் ஒரு மகிழ்ச்சியோட பண்ணார். 7 நிமிஷம் பேசிட்டு வந்தேன். ரொம்ப ஷார்ப் எட்ஜ்டு பிரெயின் உள்ளவர், கிராஸ்பிங் பவர் உள்ளவர், ரொம்ப தெளிவாக துல்லியமாக விஷயங்களை தெரிஞ்சவருங்கிறத அந்த 7 நிமிஷம் அந்த பேச்சிலேயே புரிஞ்சேன். ஸோ அவரோட நடவடிக்கைகளை பார்க்கும்போதும் தன்னோட அனுபவங்கள் மூலமா மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசரா அரசியல் களத்துக்குள்ள அவர் நிற்கிறாரு. கலைஞர் செய்த பல தவறுகள்ல இருந்து பாடம் படிச்சு தான் அவர் மேம்பட்டு நிற்கிறாரு. பொதுவா 96ல முடிஞ்சு 98ல திமுக கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருந்தது. கலைஞர் அந்த முயற்சி பண்ணல. இன்னைக்கு 47% Stalin ஐ முன்னிறுத்தி, அதுவும் 2019ல ராகுலை முன்னிறுத்தி வாக்கெடுக்கும் போது 2024ல தன்னை முன்னிறுத்திய வாக்கெடுத்தார். 47% Stalin லீடர்ஷிப்பு விழுந்ததுதான். Edappadi பழனிசாமி தரப்பு ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேற, நானே சொன்னதுதான், பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு சொன்னாலும் கூட விளவங்கோட்டுல விஜய் வசந்துக்கு விழுந்த ஓட்டை விட சட்டமன்றத்துக்கு நின்ற தாரகை கத்பட்டுக்கு Stalin ஐ முன்னிறுத்தி நடந்த அந்த இடைத்தேர்தலில் விளவங்கோடு செக்மெண்ட்ல திமுக அணி சட்டமன்ற வேட்பாளருக்கு வாக்கு அதிகம். அது மட்டும் இல்ல, ஓவரால் ஒரு பார்வை 71, 77, 84லாம் பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு தெள்ள தெளிவா இருந்தாலும் கூட இப்போ ரெண்டுமே ஒரே சீரா தான் இருக்குங்கிறது என்னோட கணிப்பு. நான் ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேறன்னு சொல்லக்கூடியவனாலும் கூட அனைத்து மக்களவை தொகுதிகளில் உள்ள மைக்ரோவை பார்த்து தான் நான் சொல்றேன். 3 தொகுதி தான் 19ஓட கூட போச்சு. ஒன்னு நவாஸ்கனி, ரெண்டாவது முறை முஸ்லீம் வரும்போது ஒரு இந்து பேக்லாஷ் இருக்கும்னு நானே எதிர்பார்த்தேன். ஆனா என்ன இருந்ததுன்னா காஸ்ட் கண்ட்ராடிக்ஷன்ல ஓபிஎஸ்க்கு இல்ல, ஓபிஎஸ் சமூகத்துக்குள்ள எதிர்ப்பு யாதவர் தேவேந்திர குல வேளாளர் நாடார் மத்தியில திமுக ஸ்கெட்ச் போட்டு பிரதிபலிக்க வச்சுட்டாங்க. முன்னோட 2% ஓட்டு அதிகம். அதே மாதிரி திருவள்ளூர்ல எதிரணி வீக்குங்கிறனால அதுல காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு முன்ன விட அதிகம். ஒருவேளையில எதிர்ப்பு ஓட்டு சிதறனால பொன் ராதாகிருஷ்ணன் வந்துருவாரோன்னு கன்னியாகுமரியில விஜயவசந்துக்கு 29ஓட அதிகம். மற்ற தொகுதிகளெல்லாம் குறைவு. அதாவது
19ஐயும் 24ஐயும் ஒப்பிட்டு சொல்றீங்க.
இதை ஒப்பிட்டு சொல்றேன், மாணிக் தாகூர் குறைவு, கார்த்திக் சம்பரத்துக்கு குறைவு, ஜோதிமணிக்கு குறைவு, கடலூர் விஷ்ணு பிரசாத்துக்கு குறைவு, காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கே பலருக்கும் குறைவு. ஸோ காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு பொதுவாக எல்லாத்துலேயுமே மேலே இருக்கும். அப்போ இது Stalin சென்ட்ரிக் ஒரு எலெக்ஷனாக தான் இந்த தேர்தல் நடந்தது. அதையே நம்பி நான் அசம்பிளியில் எனக்கு விழுந்தது 47. ரவீந்திரன் துரைசாமி சொல்றதான் சரின்னு அவரு ஒரு காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூடோட எனக்கு விழுந்த ஓட்டு தானே அவரு ஆணவ போக்கு எடுக்காம திமுக அணியில் கூடுதலாக கட்சிகள் வருவார்னு அடிச்சார் பாருங்க. இதுதான் பெரிய இது. இன்னைக்கு காலையில அடிச்சிட்டார் அவர். அப்போ அபண்டன் காஷன்ல எனக்கு 47 என் தலைமைக்கு தானே அவருக்கு தெரியும். என்றாலும் 4 பேர் வந்து அது பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறங்கிறாப்புல. சரி, அதுல 3-4% வாக்கு கூடுதல் குழுவா வரலாம். எது எப்படினாலும் 45% சேச்சுரேட்டட் ஓட்டாட்டு திமுக அணிக்கு இருக்குது. இப்பவும் ஒரு 47, 45க்கு மேல வந்துட்டாப்ல. 3 எலெக்ஷன்ல 45க்கு மேல வந்துட்டாப்ல. கலைஞரோட 45, 46. ஸோ 45% அந்த மார்க்கை ஸ்டாச்சுரேட் ஓட்டாட்டு 3 தடவை எடுத்தாச்சு. அப்படி எடுத்த சூழ்நிலையில நான் 45 எடுத்துருவேன், எதிரணி சிதறி கிடக்குது, அதனால ஈஸியா ஜெயித்துருவேன்னு பார்க்காம 50% மேல ஓட்டை எப்படி கொண்டு வர்றதுங்கிறத அவர் முன்னெடுக்கிறாரு. அதுலதான் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணது திமுக கூட்டணியில் கூடுதலாக கூட்டணி கட்சிகள் வருவாங்கன்னு சொன்னது.
இது ரொம்ப முக்கியமான வாக்கியமா நீங்க பாருங்க.
ரொம்ப முக்கியமான இது. இன்னைக்கு அரசியல் எல்லாருக்கும் வெற்றி தான் குறி. நம்ம தேமுதிகவை எடுத்துக்கிடுங்க. தேமுதிக 2011 கேப்டன் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக வந்த காலகட்டம் பிறகு 14, 16, 19, 21, 24 5 எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியல. இந்த 5 எலெக்ஷன்லயும் பெரும்பாலும் அதிமுக கூடயும் அவங்க பயணிச்சிருக்கிறாங்க. அப்ப திமுக அணி இன்னைக்கு 47% பலத்தோட இருக்கு. பல கட்சிகள் இதுல வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க ப்ரூவ்டு ஸ்ட்ரென்த் 2.6 இருக்கு. 2.6% ப்ரூவ்டு ஸ்ட்ரென்த் உள்ள தேமுதிக ஒரு தேரி இதை தாண்டி அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காருன்னு ஒரு தேரி இருக்குது. 0.5% தானே இருந்தது, போனா என்னன்னு ஒரு இதையும் சொல்றாங்க. ரெண்டு வித கருத்தையும் நம்ம சொல்லுவோம். 5 சீட்ல ப்ரூவ்டு ஓட்டு 2.6. நம்ம பார்வையில கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி, தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாக்குகள் எல்லாம் விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டியில இருந்து, சங்கரன்கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், வாசுதேவநல்லூர்ல இருந்து, இங்க சிதம்பரம், விழுப்புரத்துல இருந்தது, கொங்கு மண்டலத்தில இருந்து பெரிய அளவுல கான்ட்ரிபியூட் பண்ணி இருக்குது. இன்னும் விருதுநகர்ல உள்ள அவங்களோட தாக்கத்துல இருந்து அவங்க வந்து ஒரு டில்டிங் ஓட்டா பல தொகுதிகளில் இருக்கிறாங்க. தெலுங்கு தாய்மொழி மக்கள்ல உள்ள போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர் போன்றவங்க மத்தியில விஜயகாந்த் சிம்பதி, premalatha அம்மையாருக்கு பிரச்சார வலிமை, எல்லாத்துக்கும் மேல விஜய் பிரபாகரனோட அந்த தன்மை. சப்போஸ் விஜய் ஒரு எதிர் தரப்புல போனா கூட விஜய பிரபாகரன் ப்ரூவ்டு ஓட்டு உள்ள ஒரு மாஸ் லீடர் இருந்த ஒருத்தருக்கு மகன், அது பயன்படும்னு stalin வந்து இன்னைக்கு சொல்றாருன்னா தேமுதிக தான் அதுல முதன்மை கட்சியாட்டு தேமுதிக தான். அன்னைக்கு பிறந்த நாளுக்கு அவரே அலைபேசியில் அழைச்சி premalatha விஜயகாந்த் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. குடும்ப நண்பர் அந்த இதை தாண்டி அரசியல் ரீதியாகவும் அந்த நட்பை இது பண்ணியிருக்காங்க. அவங்களும் விஜயகாந்த் மறைவுக்கு வந்ததை பாராட்டினதுனாலும் சரி, கேப்டன் விஜயகாந்துக்கும் திருமதி premalatha அம்மையாருக்கும் திருமணத்தை முடிச்சு வச்சது கலைஞர் கருணாநிதிங்கிறத விஜய பிரபாகரன் சொல்லதாட்டும், திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் விழாவில் எல்.கே. சுதீஷ் கலந்துகிட்டதாட்டும், premalatha அம்மையார் ஆப்ஷனை ஓபன் பண்ணி பொலிட்டிக்ஸ் பண்றதுங்கிறதாட்டும், stalin உக்கு தேமுதிக கிட்ட சொல்றது, நீங்க தொடர்ந்து தோத்துட்டீங்க, vote transferring seat converting capacity இல்லாத edappadi யை நம்பி தோத்துட்டீங்க, stalin தர்றது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், நீங்க மீண்டும் வெற்றி பாதைக்கு வாங்க, உங்களை நாங்க அரவணைச்சுக்க தயாரா இருக்கோம்னு சொல்றாப்புல. யாரு 47% பலத்தையும் காட்டி இடைத்தேர்தலில் விஜய் வசந்த விட அதிக ஓட்டு எடுத்த கூட்டணி கட்சியின் தலைவரான மு க stalin வந்து இன்னும் 2 இடைத்தேர்தலில் pro 1 year and polarisation நான் 1 இயர்ங்கிறதுல விக்கிரவாண்டியிலையும் அங்க ஈரோடு கிழக்கிலையும் சாதனை படைச்ச லெவல்ல இதுதான் என் வெற்றின்னு கும்மிடிப்பூண்டி காஞ்சிபுரத்துல வெற்றி பெற்ற jayalalitha மாதிரி மதப்புல இருக்காம
பழைய வெற்றிகளை அவர் கணக்கில் எடுக்காம அடுத்து என்ன அடுத்து என்னன்னு அவர் யோசிக்கிறார்.
What next abundant caution, பிரச்சனை இல்லாம எந்த அளவுக்கு தன்னை பலப்படுத்தி கொண்டு போக முடியுங்கிறதுல தெளிவா போறாரு. குறிப்பா அவர் 2024 எடுத்த அவரோட ஸ்டாண்டு modi க்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஸ்டாண்டு தான். தன்னை முன்னிறுத்தி ராகுலை முன்னிறுத்தாம போனது வந்து ஒரு நல்ல இதுதான். இன்னும் கூட நம்ம modi கிட்ட நம்ம வந்து நான் என் போன்றவர்கள் சொல்றது வெளிப்படையாக தான் நம்ம சொல்லுவோம், stalin டீல் பண்ணுங்க, அது தப்பு இல்ல, நம்ம வளர்ச்சிக்கு stalin ஐ டீல் பண்ணி தான் ஆகணும். பட் அது வந்து stalin ராகுலை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம புஷ் பண்ணிடக்கூடாதுங்கிற கருத்தை நான் modi கிட்ட வெளிப்படையா சொல்லிட்டு இருக்கேன். எல்லாமே நம்ம வெளிப்படையா சொல்லக்கூடிய ஆளு. பட் stalin எல்லா இதையுமே துல்லியமா தெரிஞ்சு modi யை பார்த்தாலும் அடுத்த ஒரு மணி நேரத்துல சோனியா காந்தி அம்மையார் கூட அந்த அவங்க வீட்டுல இருப்பாங்க. அப்போ இந்த அலையன்ஸ ஒரு ஜோதி பாசு மாதிரி அப்படியே கட்டமைச்சு கொண்டு போகணுங்கிறதுல stalin நிதானமாட்டும் மற்றவங்க விமர்சனங்களை பற்றி எல்லாம் சென்சிட்டிவ் ஆகாம நிதானமா தெளிவா போறாரு. இதே புள்ளிக்குள்ள கலைஞர் இருந்திருப்பார்னா மற்றவங்க விமர்சனத்துல சென்சிட்டிவ் ஆகி டிராப்ல விழுந்திருப்பார். குறிப்பா thirumavalavan மேட்டர்ல கலைஞர் வந்து கண்ணா பின்னாடி ஏதாவது பண்ணிருப்பார்.
எப்படிங்க அதை சொல்றீங்க?
thirumavalavan என்ன பலத்துல இருக்காரு, என்ன அரசியல் அனுபவம், நம்மகிட்ட ஒரு பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணலாமாங்கிறதுல கலைஞர் வந்து நான் எவ்வளவு பெரிய மாஸ் லீடர், நான் உடன்பிறப்பேன்னு சொன்னா எவ்வளவு பேர் கை தட்டுவான், என்கிட்ட வந்து thirumavalavan பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி பாக்குறாரான்னு எரிச்சல் பட்டிருப்பாரு. Stalin வந்து thirumavalavan 0.7% தான் இருந்தாரு, நம்ம கூட்டணியில தான் அவரு உயர்ந்து நீங்க அங்கீகாரத்தை பெற்றிருக்காரு, நம்மளும் தோத்து தான் அவரை பிடிச்சு வந்திருக்கோம். சோ இது காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியோட சக்சஸ்.
அவர் வெற்றியை மட்டும்தான் பார்க்கிறாரு, மற்ற இந்த இடையில் நடக்கிற இந்த சம்பவங்களை அவர் பெருசு.
வெற்றியை மட்டும் தான் பாக்குறாரு. வெற்றி தன்னாலன்னு தம்பட்டம் அடிக்கிறனால என்ன இருக்கு, என்ன ஆயிரப்போகுது? வெற்றி நம்ம போயிட்டா வரலாறு பேசுவோம். ரவீந்திரன் துரைசாமி மாதிரி உண்மையை பேசக்கூடிய, டேட்டா படி பேசக்கூடியவன், எல்லாத்தையும் அக்கு வேற சொல்லக்கூடியவன், மிஞ்சிட்டாரியா jayalalitha கலைஞர் எல்லாத்தையும் தாண்டி தொடர் வெற்றி இல்லைன்னு உண்மையை சொல்லிட்டு போறான். அந்த இடத்துக்குள்ள அவரு கூட்டணி பலம் தான் வெற்றின்னு அதை கன்சீட் பண்றாரு. வெற்றியில பங்க கம்யூனிஸ்ட் கொடுக்கிறாரு, ஈஸ்வரன் கொடுக்கிறாரு, ஜவஹர்லால் கொடுக்கிறாரு, thirumavalavan கொடுக்கிறாரு, வைகோ அண்ணனு கொடுக்கிறாரு, காங்கிரஸுக்கு பெருசா கொடுக்கிறாரு. அப்ப அவருக்கே தெரியுது நம்மளும் காங்கிரஸ் 40 வந்துரும், அப்புறம் மீதி எல்லாரும் சேர்த்து புதிதாக வரக்கூடிய கட்சிகளும் சேர்த்தா 10 வந்தாலும் போதும், 50% நம்ம வந்துருவோம்.
50% சாத்தியமாங்க ஐயா?
கண்டிப்பா இந்த முறை 50% சாத்தியம்தான்.
விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் வேற உள்ள இருக்குல்லங்க ஐயா.
விஜயங்கிற ஃபேக்டர் வரும்போது அது முதலிடத்துல வரக்கூடிய திமுகவுக்கும் ரெண்டாயிரத்துல வரக்கூடிய கட்சிக்குமான வித்தியாசத்தை மேலும் அதிகரிக்கும். யாருமே சொல்லாத ஒரு கருத்தை நான் 2024 மக்களவை தேர்தலில் தம்பி கார்த்திகேயன் அந்த தம்பி நெறியாளராக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுல நான் சொன்னேன். இந்த முறை 19 விட திமுக அணிக்கும் ரெண்டாவது வரக்கூடிய அணிக்கும் இடையில உள்ள வித்தியாசம் வந்து அதிகமா இருக்கும்னு சொன்னேன். அப்ப போட்டியே இல்லை சார்ன்னாரு. ஆமா, போட்டியே இல்லை. பட் நான் 35 சீட்டு Stalin வருவாரு, 4 தொகுதியில போட்டி இருக்கும், 48% வாக்கு வருவாருன்னு சொன்னேன். 39 வந்துடுச்சு. எனக்கு ஒரு சீட்டாவது தர்மபுரி modi க்காக வரணும், சௌமியா anbumani மத்திய அமைச்சர் வருவாரு நான் அன்னைக்கே சொன்னேன். எனக்கு அவங்களுக்கு விரோதங்கள் டாக்டரையா கூட இருந்தாலும் கூட ஒன்னாதான் இருந்தாங்க அன்னைக்கு அந்த தொகுதியா நான் நினைச்சேன். அது கூட கொஞ்சம் ஓட்டுல திமுக ஜெயித்துட்டாங்க. 39 தொகுதி அவங்க ஜெயித்துட்டாப்புல. இதுல வெற்றி பெற்ற உடனே Stalin பாக்குறாரு, வன்னியர்கள் நமக்கு போதுமான அளவு வாக்களிக்கலங்கிறத ஷார்ப்பா பாக்குறாரு. நான் பேட்டியில சொல்றதுக்கு முன்னாடியே Stalin அதை ரொம்ப ஷார்ப்பா அவரோட குடும்ப மருத்துவர்கள்ட்ட என் உறவினர்கிட்ட இந்த கருத்தை பேசியிருக்கிறாரு. நான் கண்டுபிடிச்சு பேசிட்டேன். பட் அதுக்கு முன்னே Stalin உண்மை யார் முத கண்டுபிடிக்க ரெண்டாவது கண்டுபிடிக்கலாம் நம்ம போயிட்டு இருக்காண்டா.
ஒரு வெற்றியில கூட எந்த இடம் கவனப்படுத்த வேண்டிய இடம் தான் பாக்குறாரு.
அதனாலதான் அவர் இன்னைக்கு ப்ரோ வன்னியர் பண்றாரு. பனைப்பருத்திப்பட்டி ராஜேந்திரனை சேலம் பெல்ட்டில் அமைச்சராக்கிட்டாரு, லட்சுமணன் மாவட்ட செயலாளர் ஆயிட்டாரு, விருதாம்பிகை மனோஜ் குரு குடும்பத்தை சேர்ந்தவங்களை நம்ம அரசியல் ரீதியா பயன்படுத்தணும் முடிவு எடுக்கிறாரு. இப்ப டாக்டர் ஐயாவுக்கு ஒரு சூழல், அதையும் நம்ம பயன்படுத்தலாங்கிற எண்ண ஓட்டத்துக்குள்ள வராரு. எப்படி ப்ரூவ்டு ஓட்டு கொண்ட தேமுதிக ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டு, கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி ஓட்டு, பிளஸ் ப்ரோ வன்னியர் தான் பண்றாரு வட தமிழகத்துல. அதே மாதிரி ப்ரோ வெள்ளாள கவுண்டர் தான் பண்றாரு. அதே வேளையில நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் கன்சால்டேஷனுக்கு தேமுதிக பொலிட்டிக்கலையும் தாண்டி சோசியலி பெரிய அளவு பலன் பெறணும்னு ஷார்ப்பா அதையும் புரியுறாரு. சோ சோசியல் ரியாலிட்டியும் அவர் புரியுறாரு.
அவர் வெற்றியில மயங்கி போறதில்லை.
இல்ல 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 இல்ல,
அடுத்து என்ன அடுத்து என்ன, ஒரு பெரிய 45%க்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கிற போது கூட தனக்கு எந்த வாக்கு வரலங்கிறதுல அவருக்கு ஒரு கவனம்.
உறுதியா இருக்கிறாரு. அபண்டன் காஷன்ல தான் அவரு தன்னோட ஒவ்வொரு மூவ்ஸையும் பண்றாரு. வன்னியர் ஓட்டு போதுமான அளவு வரலன்னு சொல்லும் போது அவரு எல்லாமே கூர்ந்து பாக்குறாரு. நீங்க நயினார் நாகேந்திரனை பாஜக மாநில தலைவராக போடும்போது ஒரு கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவரை கட்சியில ஒரு பெரிய பொறுப்பு போடுறாரு. திருச்சி சிவா, நானே சிவாட்ட சொன்னேன் தெளிவாகவே, இதுக்காக தான் உங்களை போட்டிருக்கேன், உங்களுக்கு தகுதி இருக்குங்க, பட் இந்த கான்செப்ட் இதுல இருக்கு. சசிகலா தினகரன் ஃபேக்டர்ல கள்ளர் சமுதாயம் Edappadi ஏத்துக்க மாட்டாங்கன்னு அதுல கூட மைக்ரோவா பார்த்து தான் உங்களை போட்டிருக்காருங்கிற கருத்தை சொன்னேன். அவர் சிரிச்சுக்கிட்டாரு, சைலண்டா ஏத்துக்கிட்டாரு. Stalin இந்த விஷயங்கள்ல ரொம்ப நுணுக்கமா இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் தந்தை பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணாரு. காங்கிரஸ் தலைவர் காமராஜ் வந்து இதை நம்ம செய்து கொடுக்கலன்னா காங்கிரஸ் இவர் காலி பண்றாருன்னு பொலிட்டிக்கலா அவர் உணர்றாரு. அப்போ நெஹ்ரு கிட்ட பட்டேல் ஆன்ஸ்லாட்ல இருந்து நெஹ்ருவை காப்பாத்தினவர் காமராஜ். காந்தி கிளிக்னு சொல்லும் போது காந்தியை பர்த்தந்தரிக்க வச்சவர் காமராஜ். அவருக்கு பவர் இருக்குது, சென்னை ராஜதானி அவர் கண்ட்ரோல்ல இருக்குது. சஞ்சீவ் ரெட்டினாலும் நிஜலிங்க பண்ணாலும் மாதவ நாயர்னாலும் எல்லாம் அவருக்கு ஆட்களாட்டு ஒரு கண்ட்ரோல்ல அவர் அரசியல் வச்சிருக்காரு. அப்போ இந்த பகுதியில நீங்க கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுக்கணும்னு காமராஜ் சொல்றாரு, பெரியார் பண்ணி கொடுக்கிறாரு. இதுல காங்கிரஸ் எல்லாரும் ஆதரவு பெற்ற ஒரு கட்சி, ஓபிசிக்கான கட்சி எல்லாம். அப்ப காமராஜ் என்னைக்கு அதை கிளைம் பண்ணது கிடையாது. அந்த வரலாற்றை வந்து Stalin செட்டரேட் பண்றாரு. முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜன் எழுதுறாரு. இப்ப இன்னைக்கு 27% இடஒதுக்கீடு பிஜில கிடைக்குது, யூபி பீகார் யாதவர்கள் எல்லாம் Stalin ஐ கொண்டாடுறான்னா Stalin உக்கு அரசியல் அதிகாரத்தை சோனியா காந்தி அம்மையார் என்டார்ஸ் பண்றாருங்க. சோனியா அம்மையார் சொன்னதும் modi செய்து கொடுக்கிறாரு. 69% நிலைச்சு நிற்குதுன்னா ஐயா வீரமணிக்கு டிராப்ட jayalalitha அம்மையார் வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. அம்மையாருக்கு அரசியல் பரவத்துக்கு சங்கரதயாள் சர்மா, மம்மூப்பனாரு, வாழப்பாடி ராமமூர்த்தி எல்லாருமே அதை ஓகே சொல்லும் போது நரசிம்மராவ் பண்ணி கொடுக்கிறாரு. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்ங்கிறது பெருந்தலைவர் Kamarajar அவரோட அரசியல் அதிகாரத்தில் கிடைச்சது, அதுக்கு மூலவர் காமராஜ் தாங்கிறத Stalin அங்கீகரிக்கிறாருன்னா காமராஜ் மேல பற்றுதல் கொண்டவங்கனாலும் சரி, நாடார் சமூகம்னாலும் சரி, என்ன பாக்குறாங்கன்னா கலைஞர் இது நாள் வர சொல்லாத ஒரு இதை அந்த தரப்புக்கே அது தெரியாது, எனக்கு தெரியும், எனக்கு இதுல உள்ள வரலாறு தெரியும். அப்போ ஒரு பெரிய வரலாற்று உண்மையை அந்த காமராஜுக்கு பெருமை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்க தான் ஓபிசி கம்யூனிட்டிஸ்க்கெல்லாம் ஒரு எழுச்சி வர்றதுக்கு காமராஜுக்கு அதிகாரம் தான் காரணம்னு கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பை Stalin பண்ணி கொடுக்கிறாரு. அடுத்து இமானுவேல் சேகரனார கலைஞர் எந்த காலமும் ரெகனைஸ் பண்ணல. அந்த தேவேந்திர குல வேளாளர் வாக்குகளை நெகட்டிவ் ஓட்ஸா தான் கலைஞர் பார்த்துட்டு இருந்தார். நானே ஒரு கட்டத்துல கலைஞர் நெகட்டிவ் ஓட்டா பண்றாருன்னு தமிழன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு திமுக கிளை செயலாளர் இருக்க மகன் தான் இப்படி பண்றாரு, இது ஒரு வேளையில பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லும் போது நான் அதை கலைஞரை விமர்சிக்கும் போது தங்கவேலுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுத்தாரு அதிகபட்சம் ஒரு கட்டத்துல. அப்போ கலைஞர் அதை நெகட்டிவ் ஓட்ஸா பார்க்கும் போது Stalin அதை பாசிட்டிவ் ஓட்டா மாக்குறாரு. I am Narendra விவார் தேவேந்திரர்னு modi சொல்லும் போது டக்குன்னு இமானுவேல் சேகரனாருக்கு பிறந்த நாள அரசு விழாவாட்ட ஆக்குறாரு. அது மட்டும் இல்ல, சர்டிபிகேட் தேவேந்திர குல வேளாளர் அங்க அனுமதி கிடைச்சு அடுத்த நிமிஷமே இஷ்யூ பண்ணுன்றாரு. ஒரு மாவட்ட செயலாளரை அந்த கம்யூனிட்டியில இருந்து நியமிக்கிறாரு, பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனை இன்க்ரீஸ் பண்றாரு. சோ அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் ஓட்டர்ஸ் டேக்கன் ஃபார் கிராண்டட் அல்ல. நம்ம கட்சியில பள்ளர்னு சொல்லக்கூடிய ப்ரோ ரெசர்வேஷன் பெரியார் அண்ணா அம்பேத்கர் போகக்கூடிய அதை சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி கண்டிப்பா ஒரு எம்பி ஆகணும்னு தென்காசியில ஒரு கேண்டிடேட் அவங்க கொடுக்குறாங்க. இன்க்ளூடிங் திருநெல்வேலியை கூட காங்கிரஸ் கொடுத்துக்கிட்டு தென்காசியில அதை பண்றாருன்னு சொன்னா கலைஞருக்கு அணுகுமுறையில இருந்து இந்த காலகட்டத்தில் நெகட்டிவ் ஓட்ஸ் நிக்காது, பாசிட்டிவா ஒரு கம்யூனிட்டியை அரவணைச்சாதான் நிற்க முடியும்னு பண்றாரு. கன்னியாகுமரி மாவட்டத்துல ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸ கலைஞர் பண்ணுவார், அது எல்லாருக்குமே தெரியும். Stalin ப்ரோ நாடார் பொலிட்டிக்ஸ் அதை மாத்துறாரு. நீக்கப்பட்ட இவருக்கு ஒரு அமைச்சரை கொடுத்துருவாரு, மாவட்ட செயலாளர்லாம் இந்த நாடார அவர் ரெப்ரசன்ட் பண்றாரு. சோ எந்த ஓட்டு எப்படிங்கிறத துல்லியமா கணக்கில் பாக்குறாரு. எப்படி நயினார பாஜக தலைவர் ஆனதும் திருச்சி சிவாவை துணை பொதுச்செயலாளர டக்குன்னு உடனே போடுறாரோ அதே மாதிரி பெரிய அளவுக்கு நுணுக்கமான விஷயங்களை அவர் அணுகிறாரு. அடுத்தால இப்போ விடுபட்ட 30 லட்சம் பெண்களுக்கு உரிமை தொகை அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்ல தன்னை பெரிய ஆர்கனைசரா காட்டாத பெரிய ஆர்கனைசர் மு க Stalin.
அதாவது தன்னை விட வெற்றி தான் பெருசு, அதுதான் பேசும்னு.
வெற்றி தான் பெருசு, வெற்றி தான் பேசும், அட் the end வெற்றி தான் பேசுங்கிறதுல தெளிவா இருக்கிறார்.
ஐயா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல புதிய கட்சிகள் வரும்னு சொல்லும்போது தேமுதிகவை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க. வேற யார் யாரெல்லாம் ஐயா அவருடைய மனசுல இருக்கிறதா? ஏன்னா
டாக்டர் ஐயா மனசுல இருக்கிறாரு. அது டேர்ம்ஸ் என்னன்னு சொல்ல முடியாது. Thirumavalavan தான் முக்கியம், பியாண்ட் ஷேடோ ஆஃப் டவுட் தொல் திருமா தான் முக்கியம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. பட் இன்னைக்கு வந்து டாக்டர் ஐயா உள்ள எடுக்கிறது மூலமா என்டிஏ பலகீனப்படுத்திட முடியும். ஒட்டுமொத்த பாமக இருந்தாலே Edappadi பழனிசாமியால 90 சீட்ல ஃபைட் கொடுக்க கஷ்டம். அவங்க இருந்தாதான் ஃபைட் கொடுக்க முடியும். அப்ப பாமக அதுக்குள்ள இருந்து திமுக அணிக்கு வந்து சேதாரம் ஏற்படாத வகையில் நைசிட்டியோட கொண்டு வந்துட்டா எதிரணியான அதிமுக அணி பலகீனப்படும். இது அவர்கிட்ட ஒரு கான்செப்டுக்குள்ள இருக்குது. இன்னும் ஒரு சில அதிரடி கான்செப்ட் அவருக்குள்ள இருக்குது.
என்னையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது இப்பவுமே எல்லாமே பண்ண முடியாது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகும். அந்த சூழல் எப்படி வருதோ அதுக்கு தக்கன அவர் அதை அப்ளை பண்ணுவார். வலைக்கு முன்னா கள்ளத்துக்கு வீச முடியாது.
ஏதோ ஆனா நீங்க எதையோ கணிச்சு வச்சிருக்கீங்க.
இருக்கு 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 கணிச்சு வச்சிருக்கிறேன். அவர்கிட்ட இன்னும் ஒரு சில மூவ்ஸ் இருக்குங்கிறத நான் கணிச்சு வச்சிருக்கிறேன். ஸோ அவர் 200 தொகுதி டார்கெட் போடுறாருன்னா நான் டேர்ம்ஸ் ஆஃப் ஓட்ஸ் தான் பேசுவேன். 50% ஓட்டு எடுக்கணும் டார்கெட் போடுவாருன்னா அதுக்குள்ள அளவுக்கு தன் அணியை பலப்படுத்திடுவார்.
இப்ப நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு இடம் சொல்றீங்க. 200 இடங்கள்னு சொன்னா கூட அவரோட டார்கெட்டுங்கிறது 50% வாக்குகள் தான்.
அவருடைய டார்கெட் 50% வாக்குகள். அதுல சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு எங்கெங்கிறதையும் அது பின் பாயிண்ட் பண்ணி இந்தந்த தொகுதி இப்படி இவரு இங்க எடுத்தா அங்க சீட் கன்வெர்டபிலிட்டி வரும், எதிரணி எடுத்த ஒவ்வொரு சீட்டையும் எப்படி காலி பண்றது, அந்த சீட்டை புதுசா ஒரு கூட்டணி கட்சி கொடுத்து அவங்க காலி பண்ணி தந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 சீட்டு கொடுத்தாருன்னா 30 சீட்டு அவங்க காலி பண்ணி தந்துட்டாங்கன்னா 30 சீட்டு லாபம், நமக்கு 20 லாபம், அவங்களுக்கு 10 லாபம்ங்கிற அந்த கார்பரேட் கணக்கையும் தெளிவா போடுறாரு. அதனாலதான் தேமுதிக அலையன்ஸ் அவர் விரும்புறதும் டாக்டர் ஐயா என்ன டேர்ம்ஸ்ல வராரு அதை பார்த்தலாங்கிறதையும் அவர் மூவ் பண்றாரு.
இது போக வேற சில கணக்குகள் அவர் மனதில் இருக்கு,
மனசுல இருக்கு வேற சில கணங்கள் இருக்குது. அது வந்து அது மலரும் போதுதான் அதை சொல்ல முடியும். இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சொல்வதற்கு உரிய தருணம் இல்லைன்னு.
இல்ல உரிய தருணம் இல்ல. இது தருணம்னா எல்லாத்துக்குமே எம்பரசிங்கா இருக்கும். சிச்சுவேஷன் எப்படி போகுமோ he will act according to the situation.
ஐயா இப்போ 26 வைத்து நீங்க சொல்லிட்டீங்க. எந்த இடத்துல ஐயா நீங்க வந்து ஒரு நீண்ட காலமாக தமிழக அரசியலை கவனித்து வருகிறவருங்கிற அடிப்படையில இவர் இப்படி ஒரு உத்தியில போறாருங்கிறத நீங்க எந்த இடத்துல இங்க அனுமானிக்க தொடங்குனீங்க?
அனுமானிக்க தொடங்கின இடம் Ramdoss Anbumani எல்லாம் இருக்கக்கூடிய பாமகவோட thirumavalavan பெற்றருங்கிறத ஒரு போல்டான ஒரு முடிவு எடுத்தார். கலைஞர்னா அந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார். வன்னியர் சமூகத்தோட அந்த அதிரடி தாக்குதலுக்கு அச்சப்படுவார். இவர் அச்சப்படல. ஏன்னா அவங்களும் கடுமையா பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க. காங்கிரஸ் பிரசரைஸ் பண்ணி பாமக இல்லைன்னா 40 சீட்டு இங்க ஜெயிக்காது, ஒரு 10-15 சீட்டு குறைவா போயிட்டுன்னா இந்தியாவை பிடிக்கிறதுல 10-15 சீட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் வராம போயிடக்கூடாது, அதனால பாமக வேணும். ஹெச் வசந்தகுமாரும் விஜயதரணியும் பாமக வந்தாச்சுன்னே பேசினாங்களே 19.
இது வந்து 2019க்கு முன்னாடி.
அது நானும் என்னோட ரோலே அதுல பிளே பண்ணேன். இப்போ எனக்கு டாக்டர் என் மேல எந்த இதுவும் இல்ல, anbumani மேல நம்ம ஒண்ணும் இல்ல. anbumani Edappadi கிட்ட கடுமையா பார்கெயின் பண்ணுவாருங்கிற கருத்தை நான் சொல்றேன். பட் அன்னைக்கு நான் வந்து to settle my score DMK Congress பாமகன்னு வந்து அவங்க தப்பிடுவாங்க, தப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் Stalin என்னோட ஆர்குமெண்ட்ஸ் வச்சேன். கனிமொழியை நேர்ல சந்திச்சு என் கருத்தை சொன்னேன். I'm helpless, what can I டூன்னு சொன்னாங்க. அப்ப நான் கடைசியா சொன்னேன், பசிப்பணி மருத்துவர்னு Edappadi பழனிசாமி சொல்றாரு, நீங்க சோனியாட்ட கேளுங்க, நாங்க modi யை புகழ்ந்துகிட்டு உங்க அணியில இருக்க முடியுமான்னு கேளுங்க. ஆனா காங்கிரஸ்ல இருந்து பிரஷர் வருது. அப்புறம் சுனில் கனகோலு, நான், நாராயணசாமி, பாக்கியராஜ் எல்லாமே வந்து பார்ச்சுன் ஹோட்டல்ல பார்க்கும்போது சுனில் கனகோலு கிட்ட தெளிவா என்னோட கருத்தை, என் கருத்தை கேட்டாரு. ஏன்னா நான் சொல்லி அவரு தப்பா கொண்டு போனதை என் நண்பர் முன்னாலே அக்னாலேஜ் பண்ணி நீங்க சொன்னதை கேட்டிருந்தா நான் ஜெயித்திருப்பேன் சார்னு சொல்லிக்கிட்டு இப்ப என்ன பண்ண பாமக விடுதலை சிறுத்தைகள்னு தெளிவா vck தான் இதுங்கிறத தெள்ள தெளிவா நான் சொன்னேன். அதுல சுனில் கலகூரும் அதுல தெளிவா இருந்தார். இதுல நான் இந்த மேட்டர்ல ஒருக்கா சபரிசன் அவரோட சன்னில்லா பார்க்க போகும்போது அவரும் உடனே எந்த அளவுக்கு Stalin உக்கு முழுக்க ஒபீடியன்டாட்டும் லாயலா இருக்காருன்னு சொன்னா, நான் நீங்க வர்றதை சொல்லிட்டேன், உடனே சொன்னாரு ரஜினி ஆளு, ரஜினி ஆளு வராரு அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னேன். அப்ப நான் சபரிசன்கிட்டையும் அப்ப நான் விளக்கி சொன்னேன், உங்களுக்கு என்ன கெயின் வரும், என்ன ஃபியூச்சரிஸ்டிக்கா இதுல என்ன வருங்கிறத நான் விளக்கி சொன்னேன். சோ vck பெட்டர் அலை, சீட்டு குறைவு, நீங்க பெருசா வரலான்னு அந்த இடத்துக்குள்ள துல்லியமா கலைஞர் மாதிரி மிரளாம நின்னு அதுல முடிவெடுத்தாரு. 20க்கு 20 வட தமிழகத்துல அடிச்சாரு. நானே அப்ப சொல்லியிருந்தேன் 20க்கு 20 அடிப்பாருன்னு. அந்த இடத்துலதான் கலைஞரோட தேர்தல் வெற்றியோட Stalin உயர்றாரு. சோ இந்த டிசிஷன் தான் அவரை பெரிய அளவுக்கு உயர்த்திச்சு. இன்னொன்னு, மத்திய அரசு நெருக்கடி இருந்தும் modi யை பெரிய அளவு மதிச்சும் காங்கிரஸ் கூட்டணியை விடக்கூடாதுங்கிறதுலையும் உறுதியா இருக்கக்கூடிய தன்மை. சோ காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்தாலே 40% உறுதி. மற்றவங்க எல்லாம் சேரும்போது ஒவ்வொருத்தருக்கும் உள்ள பெர்சன்டேஜ் ஏத்தி போகும்போது 50% தெளிவா வந்துடும். 15% ஆஃப் ஓட்ஸ் தெளிவா வந்துடும். சோ ரொம்ப துல்லியமா தான் அவர் போறாரு. அபண்டன் காஷன்ல தான் போறாரு. ஜஸ்ட் லைக் that எல்லாம் எதையும் எடுக்கல.
அதுதான் நீங்க அவரை 2019 தேர்தலில் அவர் எடுத்த அந்த தீர்க்கமான முடிவு தான் அவரை.
எஸ், கலைஞர்னா அச்சப்பட்டிருப்பார்.
இப்போ அந்த 2019ல இருந்து இந்த 2025 இந்த காலகட்டத்துக்குள்ள இந்தந்த இடங்கள்ல அவர் ரொம்ப நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் போனார்னு நீங்க கருதக்கூடிய இடங்கள் எது? இது இந்த நிகழ்ச்சியோட இறுதி கேள்வியா நான் உங்ககிட்ட.
அவரு பாரிவேந்தரை விட்டுருக்காண்டாம். பாரிவேந்தரே போகும்போது என்ன செய்ய முடியும்? Modi இதுல இருந்திருப்பாருன்னா 2021 உடையார் கன்சல்டேஷன் கொஞ்சம் பாசிட்டிவா பயன்பட்டிருக்கும். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல நெகட்டிவ் ஓட்ஸ் பயன்படாது. கலைஞர் வந்து உங்களோட இதை நாடார்ஸ் பார்த்தான்னா நாங்க 96ல ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கந்துவட்டிக்காரன் ஆட்சின்னு jayalalithaவோட அரசியலை நாங்க எதிர்கொண்டோம். மற்ற அரசியல் கட்சிகள் எதிர்கொள்ளல. கலைஞரே ஒரு கட்டத்துல எதிர்கொண்டு நகைமன் போன்றவங்களோட அவருக்கு கொடும்பாவி எரிச்சதும் விட்டுட்டு போயிட்டார். பட் நாங்க வந்து மக்கள் தலைவர் mgr அனைத்து ஜாதிக்கும் பொதுவா பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்ச இடத்துல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு jayalalitha அம்மையார் வச்சாங்க. mgr தெருக்கள்ல ஜாதி பேர் இருக்கக்கூடாதுங்கிறத குப்பை கூடையில தூக்கி போட்டுட்டு பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க. அந்த 96 நெருக்கத்துல நாங்க வந்து ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கந்துவட்டிக்காரன் ஆட்சின்னு மிக கடுமையா வந்து நாங்க அந்த அரசியலை பண்ணணும். jayalalithaவை தோக்கடிக்கிறதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள், யாதவர்கள், வெள்ளாளர்கள் இப்படி மற்ற சமூகங்களையும் கெப்பாசிட்டியோட நாங்க திருப்பி jayalalithaவை தோக்கடிச்சோம். அதுக்கு பிறகு 2006ல நான் மட்டும் இல்லை, எங்க டீம், என் தம்பி RSS Kannan, மறைஞ்ச கோசல்ராம், எத்தனை நிறைய பேர். அப்புறம் 2006ல சரத்குமார் வந்து jayalalitha பக்கம் சிவந்தி ஆதித்தன் மூலமா போகும்போது நாங்க வந்து என்ன முடிவெடுத்தோம்னா, சரத்குமார் நாடார் உணர்வுக்கு எதிராக போறாரு, வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் அந்த சமூகம் மறக்கல்ல, மன்னிக்கல்ல, கலைஞர் வந்து ராதிகா செல்வின் கண்ணீருக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லிதான் அந்த மக்களவை தேர்தலில் அவ்வளவு இடங்களையும் வெற்றி பெற்றாரு. இந்த சட்டமன்ற தேர்தலையும் 2006லயும் நம்ம அதற்கு பதிலளிக்கக்கூடிய அளவுக்கு jayalalithaவுக்கு எதிராக வாக்களிக்கணும், சரத்குமார் நம்ம சமூக உணர்வுக்கு எதிராக போறாரு நாம சொன்னோம். எலெக்ஷன் முடிஞ்சு வந்ததும் வைகுண்டராஜன் பெரிய தொழிலதிபர் எங்க டீம் கிட்ட சொன்னது, அண்ணே நான் சிவந்தி ஆதித்தன் சரத்குமார் எல்லாம் எல்லாத்தையும் மீறி நீங்க ஜெயித்துட்டீங்களே என்ன, நான் ஜெயிக்கலண்ணே, சமூகத்தில் உள்ள கருத்து ஜெயித்ததுன்னு. ஆனா கலைஞர் இதெல்லாம் என்ன பார்த்தாருன்னா, இவனுவ தேவர்களுக்கு எதிராக சண்டை போட்டு ஓசியா இந்த ஓட்டை நமக்கு பெற்று தந்துருவான்னு கலைஞர் பார்த்தார். அது அந்த காலம். இன்னைக்கு வந்து கார்பரேட் உலகம் எல்லாரும் பாசிட்டிவா பாக்குறான். ஓபிஎஸ் edappadi நீக்கினதும் இது அநீதின்னு பொதுமக்கள் சொல்றாங்கன்னு முதல் சொன்னவர் ரவீந்திரன் துரைசாமி. அப்போ jayalalithaவும் வந்து அதற்கு பிறகு இந்த கம்யூனிட்டி அப்பீஸ் பண்றாங்க. கள்ளர்குடி ஜாதியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபர் அப்பீஸ் பண்ணும் போது இவனுக்கு jayalalitha எதிர்ப்பு வந்து டைல்யூட் ஆகுது. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் எதிர்ப்பு டைல்யூட் ஆகுது. அப்ப stalin இந்த இடத்துல என்ன பாக்குறாருன்னா, பழைய காலத்துல கலைஞர் பார்த்த மாதிரி நெகட்டிவ் ஓட்ஸ் வரும்னு பார்க்க முடியாது. எந்த ஓட்டுனாலும் பாசிட்டிவா நம்ம விஷயங்கள் பண்ணலன்னா அது நிக்காதுங்கிறது தான்.
ஆனா நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றீங்க. அதாவது stalin ஒரு மாறி வருகிற அரசியல் சூழலை, மாறி வருகிற மக்களுடைய மனநிலையை, ஆட்சி அதிகாரத்தில் தங்களுக்கு என்ன பங்கு என ஒவ்வொருவரும் கருதுகிற ஒரு சிந்தனையை உள்வாங்கி அரசியல் பண்றாருன்றீங்க.
ரெண்டு யாதவருக்கு மந்திரி பதவி கொடுத்தனாலதான் இன்னைக்கு தென் மாவட்டத்துல அதிமுக ஆதரவு யாதவர் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணி stalin மேல நிற்கிறார். எதிர்பார்த்திருக்க முடியாது இல்ல யாரும். பெரிய கருப்ப அவரோட லாயலிஸ்ட், கண்ணப்பா அந்த கம்யூனிட்டியில பெரிய ஹீரோவா நின்னவர், ரெண்டு வரையும் என்டர்டெயின் பண்ணி அவரு பண்றாரு. இன்னைக்கு கூட அவரு திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் தோக்கடிக்கிறதுக்கு இந்து கன்சால்டேஷன் அவங்க போகும்போது காஸ்ட் கான்ட்ராடிக்ஷனுக்கு யாதவ் கேண்டிடேட்டை தான் போடுவாருங்கிற தகவல்கள் கூட இன்னைக்கு வருது.
அப்ப இந்த மாதிரியான இடங்கள்ல தான் stalin வந்து தொடர்ந்து ஒரு வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருக்கு.
கண்டிப்பா பெரிய வெற்றிகளை பெற்றுட்டு இருக்கிறாரு. கலைஞருக்கு பாணி வேற, stalin க்கு பாணி வேற, கலைஞர் வேற, stalin வேறங்கிறது பல துல்லியமா இன்னும் பல இஷ்யூல என்னால விளக்கி சொல்ல முடியும். அதற்காக கலைஞர் மீது எனக்கு எந்த இதுவும் கிடையாது. anna வை தோக்கும் போது வெற்றி பெற்ற ஒரு கலைஞர்.
ஆனால் ஒரு ஒரு அரசியல் ஆய்வாளராக இவ்வளவு நீண்ட அனுபவம் கொண்டவராக உங்களுடைய பல கணிப்புகள் சரியாக வந்திருக்கிறத நாங்க பார்த்திருக்கோம். 26 தேர்தலில் திமுக கூட்டணிக்கு 50% வாக்குகளை பெற்று தந்து விடுவார் ஐயா Stalin தான் நீங்க நினைக்கிறீங்க.
45% மேல உறுதியா வருவாருங்களே, எனக்கு மாறுபட்ட கருத்து இல்ல. 50 கிடைச்சாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த அளவுக்கு தான் Stalin அதை முன்னெடுத்துட்டு போறாரு. காஸ்ட் மேட்ரிக்ஸை மட்டும் பார்க்கல, நிர்வாகம் பல இதெல்லாம் அவரு போறாரு. அதுல அந்த 30 லட்சம் விடுபட்ட பெண்களுக்கான அந்த உரிமை தொகையிலையும் மிக தெளிவா இருக்காங்கன்னா, அவங்க கடந்த காலத்துல jayalalithaவுக்கு இது பிளஸ்ஸா இருந்தது, கலைஞருக்கு இது மைனஸா இருந்தது, எல்லாத்தையுமே பாக்குறாங்க. குறிப்பா இந்த அலையன்ஸ் போதும்னு நினைக்காம இன்னும் இந்த அணியை பலப்படுத்த நினைக்கிறார் பாருங்க. அப்ப சீட் ஷேரிங் ஈஸி, அணியை நான் பலப்படுத்திட்டேன், என்கிட்ட இருந்து சீட்டை கொடுத்து தேமுதிக உதயசூரியன்ல சீட்டை கொடுத்து டாக்டர் ramdoss இன்னும் பலரை கொண்டு வந்துட்டேன். அப்ப உங்களுக்கு நான் தர்றதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட், அதனால you satisfied with number of seats. பல இதுகள்ல அவர் அதுல துல்லியமா போக முடியும். அடுத்தால தமிழ்நாடே ஒன்றிணைம்னு சொல்றதும் கட்சியை தாண்டி ஒரு ஸ்ட்ராட்டஜி அந்த இடத்துல அதை எடுக்கிறாரு.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிற
சோ அவர் இன்னைக்குள்ள அரசியலை வந்து குய்வைவா பிரிசனரா பாஸ்டா இல்லாம மாடர்ன் பொலிட்டிக்ஸுக்கு எது பாசிட்டிவா தான் ஓட்டு போடுவாங்கிறதெல்லாம் கருத்துல கொண்டு போறாரு. இன்னைக்கு அவருக்கு முஸ்லீம் ஓட்டும் கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் நெகட்டிவா தான் கிடைக்குது. ஆனா அது பாசிட்டிவா ஆக்கணும்னு அந்த கிறிஸ்டின் ரெப்ரசன்டேஷன் பிரமலை கள்ளர் கிறிஸ்டின் ஒருத்தருக்கு, செட்டியார் கிறிஸ்டின்ஸ் ஒருத்தருக்கு, வெள்ளாளர் கிறிஸ்டின் ஒருத்தருக்கு, நாடார் கிறிஸ்டின் ஒருத்தருக்குன்னு அதுலயும் அவரு மைக்ரோவா பண்ணி நம்ம இந்த ஓட்டு ஓசி ஓட்டுன்னு நினைக்காம அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் கன்னியாகுமரியில அந்த மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவியே கொடுத்தாரு. சோ குய் வைவா அலர்ட்டா எல்லா இதையுமே Stalin பார்த்து செய்யக்கூடிய ஒரு தலைவரா தான் நான் பாக்குறேன்.
நிச்சயமாக ஐயா, மிகவும் ஒரு தமிழக அரசியலுடைய ஒரு புதிய போக்கை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியினுடைய வெற்றியின் வாயிலாக தமிழக அரசியலின் போக்கு எவ்வாறு இருக்கிறது கடந்த 10 ஆண்டுகளாக, அடுத்த 2026 தேர்தல் எப்படி போகும் என்று ஒரு கோடிட்டு காட்டியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
கடைசியா இன்னொரு தகவலையும் சொல்லி முடிக்கிறேன். பொன்முடியை டிராப் பண்ணுங்கன்னு நான் தான் சொன்னேன். இந்துக்கள் உணர்வை புண்படுத்திட்டாரு, அவரை மந்திரி சபையில இருந்து நீக்குங்கன்னு நான் சொன்னேன். மத்தவங்க வந்து கட்சி பதிவு ஓட்டு நீக்கினதே போதும்னு திருப்தி அடைஞ்சாங்க. நான் சொன்னது ராசா 21ல பண்ண மாதிரி பொன்முடி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லும் போது அவரோட உயர்வுக்கு உறுதுணையா இருந்த பொன்முடியை கட்சி நலன் கருதி இந்துக்கள் உணர்வு புண்படுதுன்னு டிராப் பண்ணாருன்னா இன்னைக்கு மாடர்ன் அரசியல் களத்துக்குள்ள மாறி வரும் சூழ்நிலையில இந்து உணர்வுங்கிறதும் ஒரு ஆஸ்பெக்ட்ங்கிறத Stalin அக்செப்ட் பண்றார்.
அதாவது மாறி வருகிற சூழல்கள் எல்லாற்றையும் புரிந்துதான் அவர் மிக நவீனமான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க.
நிச்சயமாக.
ஐயா மிக்க நன்றி.
மிக்க நன்றி perumalmani.